ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம், ஷாப்பிங் போனோம். சண்டே தான் போயிட்டு வந்தோம். ஸோ என்னென்ன ட்ரெஸ்ஸு யார் யாருக்கு எடுத்தோன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு மட்டும்தான் எடுத்தோம் ட்ரெஸ்ஸு. ஸோ வந்து அவங்க ஸ்கூலில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து பொங்கல் ட்ரெஸ்ஸும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு குட்டி வீடியோ போடுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்தவாசியில் தான் எடுத்தோம். வந்தவாசியில் சக்கரவர்த்தி அந்த துணி கடையில் தான் வந்து நாங்கள் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். சண்டே தான் போயிட்டு வந்தோம். ஸோ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு.
இங்க பாருங்க, இதுதான் ஜஸ்டினோடைய ட்ரெஸ். இருங்க பிரிச்சு காட்டுறேன். இங்க பாருங்க, இதுதான் அவனுடைய ஷர்ட்டு, இதுதான் அவனுடைய பேண்ட்.
பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சீக்கிரமாக செலக்ட் பண்ணிருவான் எப்போவுமே ட்ரெஸ். அவனுக்கு எது பிடிச்சிருக்கோ உடனே வந்து எடுத்துப்பான். அதாவது வந்து நிறைய ட்ரெஸ் வந்து அவனுக்கு எடுத்தே போட மாட்டாங்க. ஸோ வந்து அவனுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிடும். ஒரு 2-3 ட்ரெஸ் தான் பார்ப்பான். ஸோ அது எதில் அவனுக்கு நல்லா இருக்கோ அதை சூஸ் பண்ணிப்பான். இதுதான் அவனுடைய ட்ரெஸ்ஸு. பாருங்கள், ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வந்து இது பேண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு, அதாவது ரக்ஷனாவுடைய ட்ரெஸ்ஸு, சின்ன பாப்பாவுது அவளுடைய ட்ரெஸ்ஸு. அவள் வந்து டான்ஸ் வந்து பண்ணுறா. ஃப்ரைடே வந்து கம்மிங் ஃப்ரைடே வந்து டான்ஸ், அவளுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அதாவது மார்கழி உற்சவம்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த கலர் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. க்ரீன் கலரில் பாவாடை சட்டை எடுக்கணும். அதுவும் இல்லாமல் ஆண்டாள் வேஷம் போடணும். அதே மாதிரி வந்து மயிலாட்டம் ஒன்று ஆடுறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் செட் ஆகுற மாதிரி ட்ரெஸ்ஸு வேணுன்றதுக்காக இந்த க்ரீன் கலர் எடுத்தோம். பாவாடை சட்டை தான் எடுக்க சொன்னாங்க அவங்க மேம் வந்து இது மாதிரி கலரில் தான் எடுக்க சொன்னாங்க. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் வந்து எடுத்தோம். அங்கே பாருங்கள், பார்டர்லாம் வச்சு சூப்பராக இருக்கு பாருங்கள்.
ஸோ இதுவுமே அவளே செலக்ட் பண்ணிக்கிட்டா. ஸோ கலர் இந்த கலருன்றதால உடனே சீக்கிரமாக எடுத்துட்டோம் நாங்கள். இந்த கலர் கரெக்டாக இருந்தது. அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மயிலும் இருக்குது. அவள் வந்து மயிலாட்டம் தான் ஆடுறா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மயில்லாம் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு தான் ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்க, பெரிய பொண்ணுக்கு. அவளுக்கு என்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவள் வந்து ஆஃப் சேரீ கேட்டா, ஆஃப் சேரீ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக அவளுக்காக எடுத்தது. தலைக்கீழ பார்க்குறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு ஆஃப் சேரீ ஓகேங்களா. மேலே வந்து டாப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு மேலே இங்கே பாருங்க. இது வந்து டாப்பு. பேக் சைட்லேயும் நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது எல்லாமே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து தாவணி போடுறது. மேலே வந்து இந்த டாப் போட்டுட்டு இப்படி வந்து தாவணி கட்டுறது இது. ஸோ நல்லா இருக்குது. சிம்புலாம் வச்சு சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கட்டுறது ஒட்டியான மாதிரி நல்லா இருக்குது. பட் வந்து ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து 2500க்கு வந்துருச்சு இந்த ட்ரெஸ்ஸு மட்டுமே. பொங்கல் தள்ளுபடியும் இருந்துச்சு. ஒரு 200 குறைஞ்சிது இதில். ஸோ ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மேக்கப் திங்ஸ்லாம் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத, ஃபேன்சி ஐட்டம் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட காட்டலான்றோம்.
Fancy item.
ஒரே அடம், இதெல்லாம் காட்டி ஆகணும், நான் என்னென்னலாம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பொண்ணு. ஸோ அதையுமே பார்த்துடுங்க அவளுக்காக. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மேக்கப் ஐட்டம் தான். அதாவது ஒரு ஒரு முறையும் இவங்க டான்ஸ் ஆடும்போதெல்லாம் ஒரு ஒரு முறையும் போயிட்டு வாங்கிட்டு வரோம். பட் வந்து அதை ஒழுங்காகவே வச்சிருக்க மாட்றாங்க. உடனே ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்க அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் வரும்போதும் மறுபடியும் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ என்னென்னன்ட்டுன்னு இதில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இரு, இங்கே பாருங்க, இது வந்து பெரியவளுக்கு மட்டும், பெரிய பாப்பாவுக்கு. அவளுக்கு பாருங்க வளையல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 போட்டிருக்கு.
அம்மா, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இருக்கு. போட போகிறோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஜடை.
ரேட் சொல்லாத.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஏற்கனவே வாங்கி வச்சது இது ஜடை. அடுத்தது இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஒரு முறையும் டான்ஸ் ஆடும்போது எடுத்தது. இப்போ என்னென்ன எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் மாலை எடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டாள் வேஷம் போடுறாங்க இல்லையா, ஆண்டாள் மாதிரி ஒரு டான்ஸ் ஆடணும். ஸோ அதுக்காக எடுத்தது இந்த மாலை. இது பார்த்தீங்கன்னா 75 ரேட்டு. இதை விட பெருசாலாம் இருக்குது, பெரிய மாலைலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200, 250 அது மாதிரி வந்தது. ஸோ வந்து அதெல்லாம் எதுக்கு, சின்னதாகவே இருக்கட்டும், ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த அளவுக்கு யூஸ் இல்லைல்ல, அதனால் நாங்கள் சின்னதாகவே வேணும், சின்னதாகவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க மேமு. ஸோ அதுக்காக இது வாங்கினோம். இதுமாரி 2 வாங்கணும். இன்னொன்றுங்க.
அம்மா.
அடுத்தது வந்து இது வந்து தலையில் வந்து கொண்டை போடுறதுக்கான பேண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒட்டியானம். ஏற்கனவே கோல்டில் இருக்குது ஒரு ஒட்டியானம். ஸோ வந்து இது மாதிரி ஒயிட்டில் வேணும், ஒயிட்டு மணி வச்சது வேணும். பார்த்திங்கன்னா கொண்டை வலை, கொண்டை வலை போடுறதுக்காக இது. ஃப்ரெண்ட்ஸ் பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.